உங்களுடைய காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய நைனா நான் என்னுடைய கண்ணிலே வருட கண்ணீருக்கு சமம் அன்றைய நான் பாதுகாப்பாக இருப்பேன் நான் தெந்தலும் அல்ல சூடாவளியும் அல்ல உங்களில் ஒருவன்ட உணர்வோடு நான் செயல்படுவேன் சாடும்படுவேன் அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து அவர்கள் அவர் யாருமா அச்சிக்க முடியாமல் நாம் அனைவரும் அவர் கூட சேர்ந்து பயணிப்பு கொண்டு தான் என்பது என்று கருத்தை அறிவித்தது லாவிட முன்னேற்ற கழக அரசு தன்னைத்தானே இன்னைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது உன்முடைய ஒரு பேச்சு மட்டும் போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் ஆய்வு காலமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறது கொடி கூட நம்மளை கெட்டவிட மாட்டார் ஒரு அராஜக ஆட்சி இவ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எப்படி சபரிமலைக்கு நாற்பது நாள் வருதம் இருந்து சபரிமலைக்கு போவோமோ அது போல இன்றிலிருந்து நாம் சபதம் எடுத்து திமுக ஆட்சியை விரட்டுகின்ற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை கூட்டணி அண்ணா தியான முன்னேற்ற கழகத்தோடு அதை அமைத்து கொடுத்தவர் நமது இரண்டாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் நமது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் எத்தனை சீட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை பேசி முழுக்க வேண்டிய முடிவு எடுக்க வேண்டியவர்கள் நமக்கு ஒரு தலைமை இருக்கிறது அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நாம் அவர்கள் என்ன சொல்றார்களோ கேட்க வேண்டும்

பேசினார் அவர் பேசும்போது அண்ணாமலை அவர்கள் அண்ணா அறிவாலயத்துடன் சென்றே உருவோம் என்று சொன்னாரே இப்போது அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னார் கேட்டார் நான் அவர்களுக்கு பதில் சொல்லி பத்திரிகை ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன் நான் சொன்ன பதில் அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து அவர் அவர் யாரும் அவரை அச்சிக்க முடியாமல் மட்டுமல்ல இது அண்ணாமலை அவர்கள் அந்த அமைப்பு பொதுச்செயல கேஸ்வரர் அவர்கள் நான் கலந்து பேசும்போது இனிமேல் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஸ்ரீகாந்தை அழைத்து பேசினார் என்னுடைய கேமராமேன் என்ன கேமரா வைத்திருக்கிறாரோ அதே கேமராவை எடுத்துக்கொண்டு நீங்கள் கூடவே எடுக்க வேண்டும் ஸ்ரீகாந்த் எனக்கு என்னென்ன உதவிகளை செய்தீர்களோ அதே உதவியை நீங்களும் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியது மட்டுமல்ல கூடவே இருக்க வேண்டும் நானும் கூடவே பயணிப்பேன் என்று சொன்னார்கள் நான் இந்த மேடையை வாயிலாக சொல்லக்கொள்ள நாம் அனைவரும் அவர் கூட சேர்ந்து பயணிப்போம் என்பதால் கருப்பாக அமைக்க வேண்டும் என்னை பொறுத்த மட்டிலும் அதிகமாக பேசுவது என்பது அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை காட்டிலும் நமது அண்ணன் வீட்டில் துரைசாமி அவர்கள் பேசியதை போல பேச்சை சுருக்கி உழைப்பை பெருக்குவதுதான் நமது அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயமாக அமையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னைத்தானே இன்னைக்கு ஒரு பேச்சு கூட்டம் பொருள் அவருடைய பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார்கள் என்பதை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்கவே இது மக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொண்டு கொண்டிருக்கிறது அது அத்தனை பேரும் மகளிரணி சார்பாக போராட்டம் நடத்த இருக்கிறோம் அதை நீங்க அனைவரும் போராட்டமாக எடுத்து முன்னெடுத்து எல்லா மாவட்டங்களிலும் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி ராகுல் காந்தி அவர்கள் மீது அவனுடைய சார்ஜை பண்ணியிருக்க அதாவது நேரு காலத்தில் ஐயாயிரம் சொந்தவன் ஹெரால்டு வழக்கு ஐயாயிரம் சொந்தமான காங்கிரஸ் கட்சியுடைய பணம் தொண்ணூறு கோடி ரூபாயை கொடுத்து காங்கிரஸ் கட்சியுடைய பணம் தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து ஏஜே என்கின்ற நிறுவனத்திற்கு ஏஜே நிறுவனம் யாருடைய தெரியுமா சோனியா காந்தி ராகுல் காந்தி உள்ள சொந்த நிறுவனம் ஒரு கட்சியின் பணத்தை தவறாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது ஆனால் இவர்கள் கொடுத்து இவர்களுக்கே கொடுத்திருக்கிறார்கள் அது தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கி அதனுடைய மதிப்பு கோடி ரூபாய் ஆக சார்பாக அந்த காந்தி காங்கிரஸ் குடும்பத்திற்கு கண்களம் தெரியும் இளைஞரணி சார்பாகவும் தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் சொல்லுகிற தேதியில் இளைஞரணி ரமேஷ் சிவா அவர்கள் நிச்சயமாக அந்த சிறப்பான முறையில் நடத்தி தர வேண்டும் என்று அதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு என்னை என்னை பொறுத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் ஆய்வு காலமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறது வெகு விரைவில் அது வீட்டுக்கு அனுப்பப்படும் நான் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் பாலியல் வன்கொடுமைகள் ஆக எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டிருக்கிறது எல்லாமே அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி போயாச்சுன்னா அந்த ராத்திரி ஏழு மணிக்கு மேல போயாச்சுன்னா சார் கூப்பிடுறாரு சொல்லி போன்ல கூப்பிடுறாங்க அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அதனுடைய ஒவ்வொரு பொறுப்பும் இந்த சென்னை கோட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நம்ம எல்லாம் பேஸ்புக் ட்விட்டர்லாம் பதிவு போடுகிறோம் ஆனால் நாம் போடுகிற பேஸ்புக் ட்விட்டர்லையும் ஒவ்வொரு நாளும் அடக்கமாக அதை எப்படி நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்த வேண்டும் ஏன் என்று சொன்னால் தேர்ந்து நருங்கிக் கொண்டிருக்கிறது எதாவது போட்டால் உடனடியை ஆளுமைச்ச உடைய கையில் இருக்கிறது அவர் உடனடியாக நம்மளை கைது செய்து நம்மளை திசை திரும்ப பார்ப்பார்கள் அராதிய தியாரஜன் சொன்னது போல கொடி கூட நம்மளை கெட்டு விட மாட்டார் ஒரு அராதக ஆட்சியை இவங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் எப்படி சபரிமலைக்கு நாற்பது நாள் பிரதம் பிறந்து சபரிமலைக்கு போவோமோ அதுபோல் இன்னிலிருந்து நாம் சமதம் எடுத்து தீவு காட்சியை விரட்டுகிற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் உங்களை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி மட்டுமல்ல உங்கள் காலிலே ஒரு அடிபட்டால் அதனுடைய கண்ணிலே வருகிற கண்ணீராக நான் கருதுவேன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் எந்த சூழ்நிலையும் நான் எத்தனையோ போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பார்த்துகொண்டேன் மீண்டும் சொல்லுகிறேன் உங்களுடைய காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய நைலான் நாள் என்னுடைய கண்ணிலே வருகிற கண்ணீருக்கு சமம் அந்த அளவு நான் பாதுகாப்பாக இருப்பேன் எந்த சூழலில் உங்களோடு போலோடு போல என்று நானும் உழைப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதோடு நமது நாராயணத்திற்கு அவர்கள் பேசினார்கள் இவர் தெண்டலாக இருந்து சூறாவளியாக மாறுவார்கள் நான் தெண்டலும் அல்ல சூறாவளியும் அல்ல உங்களில் வரும் என்ற நான் செயல்படுவேன் பாடுபடுவேன் அது மட்டுமல்ல நான் எந்த நேரத்திலே கூப்பிட்டாலும் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களாக எல்லோரும் நாங்கள் உங்களுக்கு பணியாற்றி இருக்கிறோம் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருப்போம் கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை கூட்டணி அண்ணா தீரோட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு கூட்டணி இருக்கிறது அதை அமைத்து கொடுத்தவர் நமது இரண்டாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் நமது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் யார் என்ன கருத்து சொன்னாலும் அவங்க பரவாயில்லை எத்தனை சீட் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இது பேசி முழுக்க வேண்டிய முடிவு எடுக்க வேண்டியவர்கள் நமக்கு ஒரு தலைமை இருக்கிறது அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நாம் அவர்கள் என்ன சொல்றார்களோ கேட்க வேண்டும் இதை கூட நான் பத்திரிகை பேட்டி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்டார்கள் நீங்கள் தானே தலைவர் நீங்கள் தானே முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார் நான் அவர்கள் சொன்னேன் நான் தம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் ஆனால் எங்களுக்கு மேலே தலைமை இருக்கிறது அதையும் நாம் சேர்ந்து கட்டுப்பட்டாக வேண்டும் ஆக அவருடைய முடிவு என்னுடைய இறுதியான முடிவு உறுதியான முடிவு அண்ணா அதிமுக கூட்டணி அதை பற்றி யாரும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்கின்ற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு நாலு பேர் இருக்கிறோம் இன்றைக்கு நாலு பேர் இருக்கிறோம் கூட்டணியுடைய முடிவாக பார்த்து நிச்சயமாக பல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள் சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர சட்டமன்ற நுழையும் போது அங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் தமிழக மக்கள் முடிவெடுத்தால் கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடி வரையிலும் ஒரே முடிவில் இருப்பார்கள் எடுப்பார்கள் அது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சியாக இருக்கும் என்பது இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொண்டு இந்த இரண்டு நாளில் இவ்வளவு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நமது கருணாஜன் அவர்களுக்கும் இந்த ஏழு மாவட்ட தலைவர்களுக்கும் தோளோடு தோளு என்று உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இன்னும் ஒரு செய்தி இந்த இடம் ஒரு ராசியான இடம் இந்த இடம் ஒரு ராசியான இடம் முதலில் முதலாக இந்த கூட்டத்தில் உங்க போட்டிருக்கோம் எப்படின்னு சொன்னால் இந்த ஒய்எம்சி கிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவருடைய செயலாளர் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவருடைய செயலாளர் பெப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷம் இதே இடத்தில் அறுபத்தி மூன்று ஜோடி கல்யாணங்களை நடத்தி வைத்தேன் புரட்சித்திரை அம்மாவுடைய தலைமையில் அந்த வருடமே அண்ணா திமுக அந்த ஆட்சியை பிடித்தது ஆனால் எப்பொழுது முகன்முக கூட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் இந்த வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்று நேரத்தில் நான் சொல்லி அனைவருக்கும் நன்றியின் வணக்கத்தையும் கூறி மீண்டும் சந்திப்போம் ஒவ்வொருவரும் கடமையாக்குவோம் பணி செய்வோம் மீண்டும் சொல்கிறேன் உங்களில் ஒருவன் உங்கள் வீட்டு பிள்ளைகளில் ஒருவராக இருந்து அனைவரும் நாம் ஒரு குடும்ப என்ற உணர்வோடு நாம் செயல்படுவோம் பாடுபடுவோம் பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்